எந்த ஊர்?
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கம் விளத்தூர்.
ஆமாம், உங்களுக்கு வாதம் இருக்குது.
ஆமாங்க.
கையை மேலே வைக்குங்க, நல்லா தூக்குங்க. Very good. கையை மடக்குங்க. இந்த மாதிரி மடக்கி இந்த மாதிரி தூக்கி எவ்வளோ நாள் ஆச்சு?
இந்த இங்கே வந்து நாலு நாளாக வந்து இந்த கையை மடக்க முடியுது.
நல்லா சவுண்டாக சொல்லணும்.
இந்த இந்த நாள் இந்த இங்கே வந்தப்பட்டு இந்த ஐலண்ட் தேய்ச்சப்பட்டு இந்த கை மடக்க முடியுது. இந்த மாதிரி
இங்கே வந்ததுக்கப்புறம் தேய்ச்சதுக்கப்புறம் மடக்கிறியா? இங்கே எத்தனை நாளாக தங்கியிருக்கியா?
இங்கே வந்து நாலு நாளாக இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு கூட நாலு நாள்.
நாலு நாளாகி நீ தான் பார்க்குறியா? அதனால் தயவு செய்து சொல்லி நண்பர்களே, இந்த மாதிரி வாதம் நம்ம நரம்பு இந்த மாதிரி இருக்கலாம், நடந்து வர ஆளுகளுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா இவெல்லாம் பஸ் எடுத்து வந்தவங்க இந்த வந்தோன்னா கையை தூக்கிட்டாரு, இந்த கையை அஞ்சு வரல மடக்கிட்டாரு. உங்களுக்கு எந்த ஊருங்கய்யா?
பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் விள விளத்தூர்ன்ற கிராமம்.
குடும்பம் இருக்கா?
இது குடும்பம்லாம் இருக்குது.
இப்போ வேலை வெட்டிக்கு போகிறலாம் இல்லையா?
என்னை என்னை ஓரம் கட்டி விட்டாங்க எல்லோரும் குடும்பத்துலேருந்து குடும்பத்துலேருந்து ஓரம் கட்டி விட்டாங்க.
நல்லா சொல்லுங்க. சரி, என் சாமி வந்து எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கு, நல்லா கேட்டுக்குங்க.
எனக்கு
என்கிட்ட வந்து தொண்டுலையும் பார்க்குறியா?
தாராளமாக இருக்கேன். எனக்கு எங்கே இருந்தாலும் எனக்கு குணமானா தாராளமாக இருக்கேன்.
சரி, ஏன்னா நல்லா ஒரு ஆள் வந்துச்சு, ரெண்டு பேரும் வந்தா.
என் சாமி தான் உங்கள்கிட்ட அனுப்பி விட்டுருச்சு. என் குலதெய்வம் உங்கள்கிட்ட அனுப்பி விட்டுருச்சு.
சரி, மூணு நேரம் சாப்பிட்டுக்க, உனக்கு நல்ல சம்பளம் உனக்கு கொடுக்குறேன்.
ஆ சரிங்க சரிங்க.
என்ன மீச இவர் இனிமே இங்கே தான் இருப்பார், சரியா? அதாவது என் உயிர் மக்களே, அதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூலிகை மருந்து புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட என்ன, இந்த வாதம் சம்மந்தப்பட்டது, இந்த நரம்பு சம்மந்தப்பட்டது, நரம்பு கடுப்பு, ஸ்ட்ரோக்காக இருக்குது, இந்த கையால் வந்து வீங்கியிருக்கு, நல்லா ஊதி இருக்குது, கருப்பாக இருக்குது, கனமாக இருக்குது, ஜவ்வு வீங்கியிருக்கு, நீர் கட்டு மாதிரி இருக்குது, இந்த இடுப்பு வலி, கை வலி, இதெல்லாம் செலவழிச்சு நம்ம எப்படி செலவழிச்சுமே ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறாள்லாம் வந்து மூலிகை மருந்தை வாங்கிட்டு போய் தேய்ங்க. தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு தேவைன்னா மருந்து கட்டுக்குவோம், இல்லை அப்படின்னா அதே மூலிகை மருந்தை வந்து வாங்கிட்டு போங்க. இந்த இன்னையிலேருந்து இந்த ஐயா நம்மளோட தொண்டிலையும் பார்க்குறதுக்கு என்னோட தெய்வம் சொன்னிச்சு, இவர்கிட்ட கேட்டு இவரையும் இருக்கிறோம்ட்டாரு. சந்தோஷமா மக்களே?
ஆ சார்.
எல்லாருக்கும் சந்தோஷமா? யாருமே இல்லையா, அனாதையா வாதம்னு சொல்லி வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களாம். இதுக்குன்னு எல்லாருமா வந்து வேலை வைக்கணும்னு வந்துடக்கூடாது. என் சாமி யாரை சொல்லுதோ அதை நான் பண்ண முடியும். அதனால் இந்த நம்பர் இருக்கால் ஃபுல்லாக இருந்து கட்டிட்டு போங்க. நம்பர் இல்லாத ஃபுல்லாக மூலிகை மருந்தை வாங்கி தேய்ங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு திருப்பி வந்து என்கிட்ட காமிங்க. தயவு டேய் டிராஃபிக் இல்லாமையா பார்த்துக்க மீசாங்கிட்டு. அதனால் அப்படியே இருங்க, எல்லாரும் இருங்க. ஃபேனுங்களை போடுங்கம்மா, ஃபேனுங்களை போட்டு உட்காருங்க. ஐயா இருங்கய்யா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. இந்த மூடிய மருந்து வாங்குறதா இருந்தா நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. யாரும் கொடுக்குறான்னு நம்பி ஏமாற வேண்டாம். அதே மாதிரி ஆன்லைனில் நாங்கள் போட மாட்டோம், ஆன்லைனில் நம்பி ஏமாறாதீங்க. என்னுடைய வாசல் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி, ஆத்துக்கால் ஓரத்தில் இருக்கு. திண்டுக்கல் பைபாஸு, காரைக்குடி பைபாஸ் போகிற மாதிரி திருப்பத்தூர் ரோடு இப்படி போகலாம். இந்த பக்கம் வந்தால் கொட்டாம்பட்டி வழியாக வரலாம். அதனால் தயவுசெய்து என்னுடைய நேரம் வந்து வாங்கிக்கோங்க. வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை லீவு.
பாசமிகு நண்பர் புத்தூர்கட்டு பாண்டி அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கத்தின் சார்பாக, அதாவது இன்றைய தமிழ்நாட்டில் வந்து பல வகையில எலும்பு முறிவுகள், பல நரம்புகள் சம்பந்தப்பட்டது, வாத நீர் பல போன்ற உபாதைகளுக்கு ஒரு எளிய வகையில் சிறந்த ஒரு மருத்துவ சேவையை செய்து வருகிறார் என்பதற்கு மிகப்பெரிய சான்று நமது தோழர் புத்தூர் பாண்டி அவர்கள். எனக்கு கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக மிகப்பெரிய நண்பர்.
அந்த கதவை போடு, கதவை போடு, அந்த கதவை போடு, லைட் தெரியும்.
எனக்கு முன்னாடி ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக எனது ஊரான ராஜா அவர்களின் மிகப்பெரிய நண்பர். அவர் மூலமாக எனக்கு அறிமுகம், பொன்னப்பட்டி ராஜா அவர்களுடைய நண்பர்.
பொன்னப்பட்டி ராஜா, பொன்னப்பட்டி ராஜா.
தற்சமயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சாதாரண எலும்பு முறிவு, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் மற்றும் பித்த வாதங்கள் போன்ற வாத பக்க விளைவுகளுக்கு அன்னைக்கு வந்து பல லட்சங்கள் செலவு பண்ணாலும் நம்ம மருத்துவத்துறையால எளிதில் குணப்படுத்த முடியாத ஒரு கொடிய விஷயத்தை கூட நமது அருமை நண்பர் இயற்கையின் நாட்டு வைத்தியத்தின் மூலமாக குணப்படுத்துகின்றார் என்பதனால் இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களின் அருள்வாக்கோட நம்ம சிங்கையை ஆண்டு கொண்டிருக்கும் சித்தர் முத்துவடுக நாதா ஐயரின் ஐயாவோட ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாகவும் பொக்கிஷமாகவும் ஐயாவின் ஆசி பெற்ற ஒரு தோழர். அந்த அடிப்படையில் இங்கே வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் எளிய முறையிலும் சிறந்த முறையிலும் ஒரு சிறப்பான மருத்துவத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம தமிழக மக்களுக்கு நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இப்போ நான் பேசுகிறேன் அப்படி கட் பண்ணாத. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி பேசுகிறேன். அதாவது என்னுடைய மக்கள், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் ஆத்தா, எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா, எங்கள் எல்லாருமே பதினெட்டு சித்தரில் என் கூட ஒருத்தர் இருக்காங்க. அது போக போக உங்களுக்கு தெரியும். அதாவது நேர்மையாகவும் நீதியாகவும் எத்தனையோ போலீஸ் வர்றாங்க, எத்தனையோ இன்ஸ்பெக்டர் வர்றாங்க, பெரிய பெரிய அதிகாரி வர்றாங்க. அவங்க வந்தாலுமே நீங்கள் வெயிட் பண்ணுங்க, என் மக்களுக்கு பார்த்ததுக்கப்புறம் தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நேர்மையாக நான் வைத்தியம் பார்க்குறேன். அதனால் எனக்கு வந்து என்னுடைய வைத்தியம் என் மக்கள் சேவைக்கு தொந்தரவு கொடுக்குற ஆளுகளை நாங்கள் சும்மா விட மாட்டோம். எங்களுடைய சேவை புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக அது தெளிவாக நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு வந்து தொந்தரவுங்கிற வார்த்தை வரக்கூடாது. அம்மா, நீ எவ்வளோ செலவழிச்சிருக்க?
அது ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு.
நல்லா சொல்லுங்க. எத்தனை கையை இப்போ தலையை தொடு, நல்லா பின்னாடி கொண்டு வா, பின்னாடி கொண்டையை தொண்டு.
ஐம்பதாயிரம்.
இந்த மாதிரி உன் கொண்டையை பிடிச்சி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆகும்.
எத்தனை வருஷம்?
ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருடம்.
இது மாதிரி என்னுடைய மக்கள் சேவை யாரு தடுக்க நினைச்சாலும், எனக்கு தொந்தரவு கொடுத்தாலும் என் புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாகவும் என் மக்கள் சார்பாகவும் நான் நடவடிக்கை எடுப்பேன்.
அதே மாதிரி மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஐந்து லட்சம் செய்து ஆங்கில மருத்துவத்தில் சர்ஜரியோ போன்ற அல்லது பிளாஸ்டிக் சர்ஜரியில் இந்த மாதிரி ஒரு உபகரணங்களை வச்சு மருத்துவ ரீதியாக பயனடையணும்னா கூட குறைஞ்சபட்சம் இரண்டு மாசங்கள் காலமாகும்.
ஒரு இரண்டு மணி நேரத்துல இரண்டு மணி நேரத்துல இப்ப இந்த என்னை பெற்ற தாய் போல இந்த தாய் வந்து ஒரு வருட காலமாக இவங்க தலையை தொட முடியாத நிலையில் இந்த கை இருந்திருக்கு.
இந்த அம்மாட்ட கேளுப்பா எப்படி இருக்குன்னு.
இன்னைக்கு இந்த கையை வந்து இவங்க எளிதில் தொடக்கூடிய ஒரு அரிய வகையான ஒரு மருத்துவத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இப்பேற்பட்ட
நல்லா கீழே விடுமா. ரெண்டு ரெண்டு கையும் சேர்த்து பிடி. அந்த கை கொடு. ஆ ரெண்டு கையும் சேர்த்து பிடி. ஆ பிடிக்காம இங்கே இப்படி இங்கே பாரு, இங்கே
வேற வேற வேற.
இருங்க பாண்டியனே, இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட எளிய நாட்டு மருத்துவத்துக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இப்படி பாரு. ஆ நல்லா ஏற்று இந்த கை அப்படி ஏற்று. இந்த மாதிரி செய்யணும். வீட்டில் போய் வச்சுக்கிட்டு இருக்காத,
இந்த முக்கியத்துவத்துக்கு தமிழக அரசும் துணை நின்று இது போன்ற இயற்கை வைத்தியங்களை, நாட்டு வைத்தியர்களை ஊக்கப்படுத்தணும் என தமிழக அரசை வற்புறுத்தி கேட்டுக்கிறோம்.
கீழே விடு.
இது சம்பந்தமாக தமிழக அரசினால் இவருக்கு எவ்வித சிரமங்களும் ஏற்படுத்தக்கூடாது, எந்த ஒரு அரசும் ஏற்படுத்தக்கூடாது. என்ன ஒரு காரணம்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து உடலில் உள்ள உட்கொள்ளக்கூடிய மருத்துவங்கள் அவர் செய்யல. வெளியில நமக்கு வெளியில எந்த இடத்துல பிரச்சனை அந்த இடத்துல உள்ள மரு சரியான முறையில அதுக்கான இயற்கை மருத்துவத்தை, இயற்கை மூலிகைகளை கண்டறிந்து இன்னைக்கு மட்டும் இவங்க இவர் புத்தூர் பாண்டி அவர்கள் மட்டும் வந்து அறக்கட்டளை நடத்தி இன்னைக்கு பெரிய வைத்தியராகல. இவர்கள் பல ஏழு தலைமுறைகளாக இவர்கள் பாட்டன், அடுத்த பாட்டன், முப்பாட்டன் வகையில் அடிப்படையாகி இவருக்கு முன்னாடி இவர் தாத்தா, தாத்தாவுக்கு முன்னாடி இவர் தந்தை, இவர் தந்தைக்கு முன்னாடி பாண்டி. ஆக பல இயற்கை மருத்துவங்களை அவங்க எளிதில் கற்று தெரிந்தவங்க அந்த இயற்கையான மருந்துகளை கொண்டு மருத்துவ வகையில் பொதுமக்களுக்கு செய்து வருகிறார்கள். ஆகவே இங்க உள்ள அரசு அதிகாரிகளோ எவ்வித அரசா இருந்தாலும் சரி, தமிழக அரசு வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் புத்தூர்கட்டு பாண்டி அவர்களுக்கு எவ்வித இடையூறும் செய்யக்கூடாது. இங்க சிங்கம்புணரியை பொறுத்தவரை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா, இதே சிங்கம்புணரி காவல் நிலையத்துக்கு அருகாமையில் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு தமிழக அரசினாலும் பிற நபர்களினாலும் எவ்வித இடையூறுகளும் எவ்வித சிரமங்களும் ஏற்படுத்தக்கூடாது. மேலும் முடிந்தால் இவருக்கு அறக்கட்டளை சார்பாக முடிந்த உதவிகளை செய்து வரக்கூடிய ஊனமுற்ற பொதுநல மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து இவருக்கு உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து உதவி புரியும்படி எனது சார்பாகவும் நமது சிங்கம்புணரியை சார்ந்த பொதுமக்கள் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
கையெடுங்க, கையெடுங்க.
இதை தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக நான் ஏற்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி.